Hi everyone. Yazhpanam போதனா வைத்தியசாலையில் பாடசாலை மாணவி பதினைந்து வயதுகளையுடைய பாடசாலை மாணவி குழந்தை ஒன்றை பெற்றெடுத்துள்ளார். குழந்தை பிறந்த பின்னர் குழந்தையை அனாதையாக விட்டுவிட்டு அந்த குறிப்பிட்ட சிறுமி தப்பிச் சென்றுள்ளார். இந்த சம்பவம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நேற்றிரவு நடைபெற்றுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நேற்று பதினைந்து வயதுகளையுடைய பாடசாலை சிறுமி ஒருவர் கர்ப்பம் தரித்த நிலையிலே அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருடைய தாயுடன் வைத்தியசாலைக்கு வந்த நிலையிலே இந்த சிறுமி அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதன் பின்னர் இந்த சிறுமி நேற்றிரவு குழந்தையையும் பெற்றெடுத்துள்ளார். என்றாலும் குழந்தை பிறந்ததன் பின்னர் குறிப்பிட்ட சிறுமியும் சிறுமியின் தாயாரும் வைத்தியசாலையில் இருந்து தப்பிச் சென்றுள்ளனர். பிறந்த குழந்தையை அனாதையாக வைத்தியசாலையில் விட்டுவிட்டு இவர்கள் இருவரும் தப்பிச் சென்றுள்ளனர். பொய்யான முகவரியையே இவர்கள் வழங்கியுள்ளார்கள் என கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி துன்னாலை என்ற முகவரியே இங்கே வழங்கப்பட்டுள்ளது. என்றாலும் இது தொடர்பாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை ஊடாக போலீசாருக்கு முறைப்பாடும் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணைகள் நடாத்தப்படுவதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். என்றாலும் பாடசாலை பதினைந்து வயதுகளை உடைய மாணவி எவ்வாறு கர்ப்பமானார் என்பது தொடர்பாகவும் இதிலே நடைபெற்ற குற்றங்கள் தொடர்பாகவும் விசாரணைகள் நடைபெறுவதாகவும், அதே போன்று வைத்தியசாலைக்கு வருகை தந்து குழந்தையை பெற்றெடுத்த சிறுமியும் அதே போன்று அவருடைய தாயார் யார் என்பது தொடர்பாகவும் விசாரணைகள் நடைபெறுவதாகவும் கூறப்படுகின்றது. அண்மை காலத்திலே இலங்கையில் பல குற்றச்சாட்டுகள் அதிகரித்துள்ள நிலையிலே பதினைந்து வயதுகளை உடைய ஒரு சிறுமி குழந்தையை பெற்றெடுத்த சம்பவமும் அதே குழந்தையை அனாதையாக்கி சென்ற சம்பவமும் யாழ்ப்பாணத்தில் பதிவாகியுள்ளது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.